திருப்பதி தேவஸ்தான லட்டு தயாரிப்பில் நெய் சப்ளை டெண்டரில் திண்டுக்கல் நிறுவனம் தரத்தில் பெரிய மோசடி செய்திருக்கின்றதாமே. திண்டுக்கல்லேருந்து நெய் சப்ளை.
அதாவது tirupati laddu அது திருப்பதியில் அவன் நெய் டெண்டர் கேட்குறான்.
சரி சரிங்க.
ஒரு 6 கம்பெனி டெண்டர் போடுது.
ம்
அதில் திண்டுக்கல்லேருந்து என்ன ஒரு ஏஆர் ஃபுட்ஸாக ஏதோ ஒரு கம்பெனி பேர், அவங்களும் வந்து டெண்டரில் அவனுக்கு டெண்டரில் அலாட் ஆகுது.
ம்
கிட்டத்தட்ட 8.5 லட்சம் லிட்டர் நெய் வந்து சப்ளை. அது என்ன ஒரு வருஷத்துக்கா என்ன கணக்குன்னு தெரியல.
ம் ம்
8.5 லட்சம் லிட்டர் நெய், தரமான நெய்.
ம்
அந்த நெய்யை வச்சு அங்கே அவங்க லட்டு ஒரு இடத்துலேருந்து லட்டு வாங்குறான், ஒரு இடத்துலேருந்து முந்திரி பருப்பு வாங்குறான், ஒரு இடத்துலேருந்து திராட்சை பழம் சர்க்கரை வாங்குறான்.
தயாரிப்பாங்க. பருப்பு ஒரு இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும்.
இப்படி வாங்கி அவங்க வந்து செய்கிறாங்க.
ம்
இதில் கொஞ்ச நாளாக வந்து லட்டு டேஸ்ட்டு சரியில்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
ம்
ஏதோ முன்ன மாதிரி இல்லை லட்டு, tirupati laddu என்னன்னு சொல்லி சமீபத்தில் இப்போது நம்ம சந்திரபாபு நாயுடு அரசு புதுசாக ஏற்றிருக்கார்ல, அவர் வந்து என்னன்னு அதை கொஞ்சம் விசாரணை பண்ணுங்க.
ம் ம்
இந்த லட்டுவை சாப்பிட்டு பார்த்தா ஏதோ டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது.
ம்
சரி, ஒரு ஒரு முந்திரி பருப்புலாம் தரமாக இருக்கா, சர்க்கரை தரமாக இருக்கா, வேறு என்ன, அதில் ஒன்று ஒன்று செக் பண்ண, இந்த ஆய்வு பண்ண.
ம் ஒரு ஒரு வந்து தரத்தை செக் பண்ணியிருக்காங்க. ம்
நெய்யை வந்து ஆய்வு பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, 6 கம்பெனியில் 5 கம்பெனி அனுப்புகிற நெய் கரெக்டாக இருக்குது.
ம் ம்
ஒரு கம்பெனி அனுப்புகிற நெய் தரம் வந்து, அதாவது இந்த தரம் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ரொம்ப கீழே இருக்குது.
ம் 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 கூட கொஞ்சம் கலந்துருக்காங்க.
ஒன்றும் இல்லை, கலப்பட நெய், பியூர் நெய் இல்லாமல் கலப்பட நெய்.
ம்
அவங்களுக்கு வந்து 68,000 லிட்டர் நெய் வந்து ஆர்டர் அவங்கக்கிட்ட.
ம்
அதில் 20,000 லிட்டர் சப்ளை பண்ணியிருக்காங்க. 20,000மும் மோசடி, அதாவது தரம் குறைந்த நெய்.
ம்
அதனால் இப்போ அவங்க பேரில் வந்து சட்டபூர்வமாக வந்து அந்த இது பேரில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
ம்
இப்போ நீங்கள் முன்னால் கேட்ட கேள்வி இதையும் எடுத்து பாருங்கள்.
ம்
முன்னால் அந்த 20 ரூபா கொண்டு வந்து வச்சுட்டு அந்த சிசிடிவி, இப்போ நான் சொல்லதா புரியுதா திராவிட மாடலு?
ஆமாம் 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 ஆமாம். ம் <laughs> புரியுது புரியுது.
அங்கே வந்து சிசிடிவி இருக்கிறது கூட தெரியாமல் அதை பார்த்து திட்டிட்டு 20 ரூபா வச்சுட்டு போனான் அதை திருட.
ம் ம் ம்
நீ தமிழர்களுடைய அந்த அந்த திராவிட மாடல் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் அந்த கம்பேரிசன் சொல்கிறேன்.
ம் ம்
அதை பார்த்தீங்க, இங்கே பாருங்கள், பாக்கி 5 பேரும் அவன் அநேகமாக தெலுங்கானா ஆந்திராவில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த ஊர்க்காரங்களாக இருந்திருப்பாங்க, இல்லை வெளி மாநிலத்தில் வேற எங்கேயாவது இருந்தாங்களா, எந்த ஊர் கான்ட்ராக்டர்னு தெரியல.
ம்
கரெக்டாக வந்து அவன் என்ன நினைக்கிறான், சாமிக்கு கொடுக்குற பிரசாதம் மக்களுக்கு, பக்தர்களுக்கு கொடுக்கறது.
ம். ம்.
இதில் மோசடி பண்ணக்கூடாது, இதில் வந்து கை வைக்கக்கூடாது.
கை வைக்கக்கூடாது. ம்.
நியாயமாக தர்மமாக மனசாட்சிக்கு வியாபாரம் கரெக்டாக பண்ணணும்.
ம்.
கொடுக்குறாங்க. நம்ம ஆளுங்க தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்க, திண்டுக்கல் அது யாராவனா இருக்கட்டும், அந்த கம்பெனியை ஆராய்ச்சி பண்ண போனீங்கன்னா அப்புறம் அது திராவிட மாடலில் எங்கே ஃபிட் ஆகும்னு தெரியாது.
ம். ம். ம்.
அந்த கம்பெனி ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, அது ஏஆர் ஃபுட்ஸுன்னு, அது யாருதுன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதோடைய ரிஷி மூலம் நதி மூலம் பார்த்தா தான் அது எங்கே கனெக்ட் ஆகும்னு தெரியும்.
ம்.
அநேகமாக ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு நீங்களும் யூகம் பண்ணுவீங்க, நானும் யூகம் பண்ணுவேன், அதை விட்டுருவோம்.
நான் அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன்.
இல்லைங்க, ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு.
எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு அது அல்ல அப்படி அப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சி அதை நினச்சி நம்ம வாய் சும்மா இருக்காது.
இல்லை இல்லை, அது வேண்டாம், நம்ம அதுக்குள்ளேயே போவேணாம் நம்ம.
அது பேசிட்டுன்னு வச்சுக்கோ. ஆ.
ஆனால் தமிழர்கள் பாருங்க, சாமிக்கு தெரியவா போகுது, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தெரியவா போகுது.
ம். ம். ம்.
அவர் பாட்டில் நாமம் போட்டுட்டு ஒரு பக்கமாக நின்றுட்டு இருக்காரு.
ம்.
அவருக்கு இந்த லட்டுவில் வந்து நெய் வந்து தரம் மோசடியாக இருக்குன்னு தெரியவா போகுது.
ம்.
இதை வந்து சாப்பிட்றவன் வந்து ஏதோ லட்டு கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்க போகிறான்.
ம்.
பாரு, இந்த லட்டுவில் கை வைக்கலாம் பாரு, அதாவது லட்டுவுடைய தரத்தில் வந்து நெய்யை வந்து கை வைக்கலாம் பாரு.
ம்.
எங்கே வந்து இப்போ இவன் வந்து அதாவது இப்போ மறுபடியும் வந்து நீங்கள் சர்க்காரியா விருதுக்கு எலிஜிபிலிட்டி வருதா?
ம். ம். ம்.
அந்த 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 திறன், அந்த விஞ்ஞான திறன் பாருங்க, அது வருது.
ஆமாம் ஆமாம், வந்துடுது, இங்கேயும் வந்துடுது.
சர்க்காரியா விருதுக்கு வருதா?
ஆமாம்.
போட்டி தமிழ்நாட்டில் சர்க்காரியா விருது வந்து நமக்கு வந்து இந்த வாரத்துலேருந்து நமக்கு வந்து பெரிய ஒரு சோதனையாக இருக்க போகுது.
ஆனால் இதுலேயும் வந்து நம்ம திறமையெல்லாம் வச்சு அனுபவத்தெல்லாம் வச்சு இதில் யாருக்கு கொடுக்கலான்றதுல போட்டியில் வந்து அது எவ்வளோ பெரிய திறமை வேணும் நமக்கு.
அதுதாங்க பெரிய ஒரு, அதுதான் சோதனைன்ற அதுதான் பெரிய சவால் நமக்கு.
உங்களுக்கு. ஆ. ம்.
அது பாருங்க, அதாவது இப்போ உண்மையிலேயே வந்து திருப்பதி தேவஸ்தானத்திலேயோ இல்லை வந்து அதை ஆந்திர மாநிலத்திலேயோ ஆந்திர அரசோ என்ன சொல்லுவாங்க, இதில் செஞ்சவன் வந்து ஒரு தனிப்பட்ட நிறுவனம், தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம்னா கூட இனிமேல் இந்த தமிழ்நாட்டு நிறுவனம் எதுக்கும் டெண்டரே கொடுக்காதியா, திருட்டு பசங்க சாமி அனுப்புகிற அப்படின்னு தமிழர்கள் அனைவருக்குமே தலைகுனிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்.
ம். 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 அப்படி பொதுவான பேர் வந்துருக்கு. ஆமாம்.
என்ன செய்யறது?
நாகராஜ் மணிவண்ணன், வண்ணாரப்பேட்டை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடத்தின் முகவரி விவரங்கள் காவல்துறை வழக்கில் மாற்றப்பட்டு வேறு ஒரு திருவேங்கடத்தின் முகவரி ஆவணங்களில் இருப்பதாக திருவேங்கடத்தின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டுகிறார்களே. டிவிலெல்லாம் வந்தது. ம்.
ஆம்ஸ்ட்ராங் விஷயம் வந்து எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ கூட சமீபத்தில் வந்து யாரோ ஒரு 3 பேரை பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஏதோ வெடிகுண்டெல்லாம் சப்ளை பண்ணாங்க, கொண்டு போய் அந்த ஹரிகரனுக்குன்னு சொல்லி ஒரு 3 பேரை பிடிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு பின்னாலெல்லாம் பார்த்தா அது எங்கெங்கேயோ போகுது. நம்ம அதோட நிறுத்திப்போம், அதுக்கு மேலே பேச வேண்டாம்.
ம். ம். ம்.
இப்படி போய்கிட்டு இருக்கு.
ம்.
இதில் வந்து திருவேங்கடம் வந்து அவங்க குடும்பத்தார் என்ன சொல்கிறாங்கன்னா, என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடத்துடைய அந்த குற்றப்பதிவில் எங்கள் அட்ரஸே இல்லை, அதில் ஒரு முகவரி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அந்த முகவரியில் போய் பார்த்தா இன்னொரு திருவேங்கடம் இருக்கார், இருந்திருக்காரு.
ம். இருந்திருக்கிறார் அவர்.
ஆனால் அவர் ஒரு வருஷமோ 1.5 வருஷம் முன்னாலேயே இறந்து போயிட்டார்.
ம். ம்.
எதனால இறந்து போனாருன்னு தெரியல, இறந்து போயிட்டார்.
இல்லை, உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததா சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது ஒரு கொலை அந்த மாதிரிலாம் இல்லை, இயற்கையான முறையில் இறந்து போயிருக்கிறார்.
ம். ம். ம்.
அவரோட அட்ரஸை இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. யார் என்கவுண்டர் பண்ணப்பட்ட அந்த திருவேங்கடத்துடைய அட்ரஸாக அவரை வந்து அந்த அட்ரஸை போட்டிருக்காங்க.
ம். திருவேங்கடத்தினுடைய அரசு. ம். ம்.
காவல்துறைக்கு அவ்வளோ கூடவா தெரியாது?
ம்.
ஒரு இவ்வளவு பெரிய ஒரு திருவேங்கடம் தான் வந்து A1ங்கிற அளவுக்கு வந்து சொன்னாங்க. அவர் கள்ள துப்பாக்கி வச்சிருந்தார், 3 கிலோமீட்டர் ஓடினார், துரத்தி போய் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி நாங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சி சுட்டோன்ட்டோம்லாம் சொன்னாங்களே, அவரோட அட்ரஸ் கூடவா தெரியாது?
ம். ம்.
அவர் ரெட்டேரியில் இருந்தார், அவர் வீட்டுக்கு நாங்கள் வந்து குண்டு வச்சிருக்கிறதா சொன்னார், போனோன்னாங்களே.
அழைச்சிட்டு போனோம். ம்.
ஆனால் பதிவு பண்ண அட்ரஸ் ரெட்டேரி இல்லையே,
ம். அது எங்கே வெளியூரில் இருக்குது.
வேற எங்கேயோ.
ம். ம்.
அப்போது இதில் என்ன மர்மம் இருக்குது?
ம்.
நாளைக்கு அந்த திருவேங்கடம் தான் இந்த திருவேங்கடம்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
இதில் ஏதோ ஒரு மர்மம் வந்து மாறி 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 இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் போய் இந்த சூழல் மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்குது.
உள்ளே போயிட்டே இருக்குது. ஆ.
எங்கே போகுதுன்னே தெரியல.
ம்.
எதையோ மறைப்பதற்காக போட்டு திரை போட்டு மூடுவதற்காக அப்படின்னு மக்களுக்கு சந்தேகம் வருது.
ம். ம்.
நமக்கு வருது, நம்ம சொல்லலை, மக்களுக்கு சந்தேகம் வருது.
ம். ம். ம்.
இதில் வந்து எனக்கு என்னமோ இது இன்னொரு 6 மாதம் ஒரு, ஏன்னா நீங்கள் எல்லாமே வழக்கமாக ஒரு குற்றம்னா ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் பேசுவோம், அதுக்கப்புறம் வேற ஒன்று நடக்கும்போது அது மாறிடும், போயிடுவோம் நம்ம.
அதை இதை விட்டுட்டு அதுக்கு போயிடுவோம் நம்ம. ம்.
அது இயல்பான ஒரு விஷயம். கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆற்காடு சுரேஷ்னு ஒருத்தர் 23ல் அதுக்காக தானே பழி வாங்கினதா சொல்கிறாங்க.
ம். ம். அப்படின்னு சொல்கிறாங்க அதில்.
இல்லை, இப்போ நான் சொல்கிறேன் என்ன நடக்கும் தமிழ்நாட்டில், அதாவது இப்போ எப்படி விசாரணை போய்கிட்டு இருக்கு, எவ்வளவு மர்மங்கள் வருது, தினம் தினம் வர ஆச்சரியமான செய்திகள், இதை வச்சு நான் வந்து ஒரு யூகம் பண்ணுறேன், இல்லை ஒரு கற்பனை பண்ணுறேன், பின்னால் வந்து என்னவா வரும் அப்படின்னு.
ம். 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 ம்.
நம்ம தான் நிறைய பார்த்துருக்கோமே.
ம்.
அந்த காலத்தில் Annamalai பல்கலைக்கழக உதயகுமார் கொலை வழக்குலேருந்து அண்ணா நகர் ரமேஷ், தா கிருஷ்ணன், ஆலடி அருணா, இப்படி சாதிக் பாட்சா நிறைய பார்த்துருக்கோம் நம்ம.
மகனே இல்லை. ம்.
அதனால் வந்து அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போது 2023 சாந்தோமில் வந்து நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்பட்டவர் ஆற்காடு சுரேஷ் அல்ல, அவர் ஏற்காடு சுரேஷ் என்ற வேறொருவர்.
ம். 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 <laughs> சரி.
இப்போ சமீபத்தில் கொல்லப்பட்டது வந்து ஆம்ஸ்ட்ராங்கே அல்ல, ஆம்ஸ்ட்ராங் மாதிரியே அவர் செட்டப் பண்ணி வச்சுட்டு போன வேற ஒருத்தர்.
ஆம்ஸ்ட்ராங். ம். ம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்கும் ஆற்காடு சுரேஷும் நண்பர்களாகி அமெரிக்காவில் கம்ப்யூட்டர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
நல்லா இருக்கா?
கதை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கதை நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ரூட்டில் தான் வந்து ஒரு மாதிரியாக போய்கிட்டு இருக்குது.
சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கு.
சினிமா படம் சொல்ல முடியாது, யாராவது வந்து ஆம்ஸ்ட்ராங்கிற பேரை தமிழ்படுத்தி தடந்தோள் வீரன் சொல்லி ஒரு, இல்லை நான் வந்து வேதனையோடு சொல்கிறேன், எப்படி வந்து வீரப்பனுக்கு வந்து சினிமா வந்துச்சு, ஆங்கில படமே வீரப்பனை வச்சு எடுத்தாங்க.
ம். ம். ம் ம் ம்
இப்போ சமீபத்தில் எடுத்தாங்க, நானே பார்த்தேன்.
எடுத்துருக்காங்க. ம்
அந்த டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒன்று வந்து வீரப்பன் எப்படி வளர்ந்தார், எப்படி என்ன ஆச்சுன்றதை ஒரு நடுநிலையான ஒரு இதில் அவரை வந்து ஒரு கொள்ளக்காரனாகவும் பார்க்காம ஒரு பெரிய தியாகியாகவும் சித்தரிக்காமல் ஒரு நடுநிலை பார்வையாக வந்து அது இருந்தது.
ம் ம்
அதை நான் அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அது ரொம்ப எல்லா டிவிலையும் போட்டாங்க. அதை மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய இது வந்து தடந்தோள் வீரன், ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்னு தமிழ் படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த பேர் தான் வரும்.
ம் ம் ம்
தடந்தோள் வீரன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிற அளவுக்கு இது பின்னால் வரப்போகுது. ஆனால் அது வந்து உண்மைகளை
அதில் வந்தாலும் உண்மைகளை பேச முடியாமல் போகுமோன்றது கேள்விக்கு உள்ளாக.
அதான் உண்மைகளை வச்சு வருமா இல்லை மற்றதை வச்சு வருமா என்னன்னு தெரியல.
ம் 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 ம்
இப்போ அநேகமாக அடுத்த கதை வந்து ஏற்காடு சுரேஷ் தான் இறந்து போனார், ஆற்காடு சுரேஷும் ஆம்ஸ்ட்ராங்கும் அமெரிக்காவில் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட வந்து வரலாம்.
ம் அதாவது இது இப்படி சொல்கிறது வந்து ஒரு சிரிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட இது வந்து எப்படி அப்படி இருக்கு நிலைமைன்னு சொல்ல வரேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் வேதனையோடு சொல்கிறேன். நான் இதை வந்து கிண்டல் பண்ணி அப்படி பேசலை. அதாவது நம்ம சொல்றது வந்து என்னன்னால், ஒரு ஒரு நாளும் வரும் செய்தி வந்து ஒரு கதையாக இருக்கிறது, இதில் ஏதோ சரியில்லை என்று நமது மனசாட்சிக்கு மனதுக்கு நெருடுகிறது.
ஒரு கதையாக வருகிறது, நட்டு சொல்லுது. ம் ம் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இவ்வளவுதான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் சொல்கிறோம் நம்ம வந்து இந்த ஏன்னா நடந்தது வந்து ஒரு ஒரு துக்ககரமான தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்குக்கு அவமானகரமான ஒரு விஷயம்.
ம் ம்
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
சரி. வீரன் வீரன் டாஸ்மாக் சரக்கு வீரன் பிராந்தியில வீரியம் இல்லை என்று டாஸ்மாக் அதை வாபஸ் பெற்று விட்டதாமே, உண்மையா அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம்
ஏதோ ரெண்டு பேரும் போயிட்டு உக்காந்து.
அம்மா, அது வீரன் பிராண்டு அதுனா பிராண்டியா? வீரன் பிராண்டு பிராண்டி மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 3 ஏதோ ஒரு 3-4 வகையில் வந்து ஒரு 4 வகை வந்து அதில் வந்து அந்த 42% ஏதோ ஆல்கஹால் இருக்கணுமா, 42.6 என்னமோ இருக்கணுமா.
ம் ம்
கூடவும் இருக்கக்கூடாதான், குறைச்சும் இருக்கக்கூடாதான்.
ம்
குடிச்சிட்டு செத்து போகிறவனுக்கு வந்து 42 இருந்தால் அண்ணா, 52 இருந்தால் அண்ணான்னு எனக்கு புரியல.
ம்
நம்மளை மாதிரி மது பிரியராக இல்லாதவனுக்கு நமக்கு என்ன புரியும்? நமக்கு அந்த அளவுக்கு அறிவுத்திறன் சிந்தனை திறன் இல்லை.
ம் ம்
இப்போ தான் அந்த வீரன் பிராண்டை வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் இல்லை ஒரு 6 மாதத்துக்குள்ளே தான் வந்து அறிமுகப்படுத்தினாங்க.
ம்
இந்த அறிமுகப்படுத்தும் போதே அதை வந்து ஆய்வு பண்ணி பண்ண மாட்டாங்க போல இருக்குது, நமக்கு தெரியல.
ம் ம்
நார்மலாக ஒரு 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 ப்ராடக்டை நீங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தணுன்னா எந்த ஒரு நிர்வாகமுமே அதை முதல்ல முறையாக டெஸ்ட் பண்ணி அதில் ஆல்கஹால் எவ்வளவு இருக்குது, மற்ற இதெல்லாம் என்ன, அதோடைய தகுதி திறன் எல்லாத்தையும் முடிவு பண்ணி தானே அதை அறிமுகப்படுத்தணும்.
ம்
அறிமுகப்படுத்தி 6 மாதமோ இல்லை 4 மாதமோ கழித்து அதில் வீரியம் குறைவாக இருக்கிறதுன்னா அப்போ நமக்கு என்ன புரியலன்னா, ஐயா நீங்களே தயார் பண்ணி நீங்களே லாபம் சம்பாதிக்க பாருங்க.
ம் ம்
எவ்வளவு நம்மளுடைய திராவிட மாடல் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு பாருங்க.
ம்
திருப்பதியில் சாமிக்கு லட்டு அந்த நெய்யில் வந்து நாங்கள் மோசடி பண்ணுறது மட்டும் இல்லை, எங்கள் மாடலில் நாங்களே டாஸ்மாக்கில் வந்து விற்றா வரி வந்து அரசுக்கு ஒரு 40,000 போகுது, 40,000 கோடி.
ம் ம் ம். ம்.
ஒரு 6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி எங்கள் ஆட்களுக்கு போகுது, எங்கள் ஆட்கள் ஒரு 10 பேருக்கு போகுது.
ம். ம்.
அதுலேயே நாங்கள் வந்து தரக்குறைவு பார்த்தீங்கல்ல.
ம். ஆ.
அப்போது என்ன அர்த்தம்?
ம்.
இந்த 6 லட்சம் கோடி டார்கெட்டை 10 லட்சம் கோடி ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அது தரக்குறைவுன்னா அதில் வந்து நார்மலாக தரம் எப்போ குறையும்?
ம்.
அதில் என்ன போடணுமோ அதை போடக்கூடிய விஷயங்களை அதான் போடாததுனால, அதாவது ஒரு இப்போ நம்ம தரமான நெய்னா என்ன, அதில் வேற ஏதோ கலப்படம் பண்ணுறதுனால அது தரம் இல்லாத நெய்யாகுது.
போடாததால குறைச்சாதான். ம். ம். ம்.
அது மாதிரி இந்த வீரனில் தரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அதில் ஏதோ கலப்படமோ மோசடியோ தரக்குறைவோ ஏற்பட்டிருக்கு.
ம்.
அப்போது 6 லட்சம் கோடியோ 7 லட்சம் கோடியோ பத்தாது, அவங்க பட்ஜெட்டில் உதைக்குது, பத்தலை.
ம். ம்.
மொத்த சொத்து இவ்வளோ இருக்கணும்.
ம்.
ஒரு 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 பெரிய ஒரு அமைச்சர் ஒரு நிர்வாகி அப்படின்னா ஆளுக்கு 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடின்னு இருக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கா?
ம்.
சில பேர்லாம் ரொம்ப அமைச்சர்கள்லாம் ஏழையாக இருக்காங்க, 10,000 கோடி 20,000 கோடி தான் வச்சுருக்காங்க, மிக ஏழ்மையில் இருக்காங்க.
ம். ம். ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறாங்க. 10,000 கோடி.
அவர்களை வாழ வைக்க ஒரு திட்டம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீரன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை யாரோ கண்டுபிடிச்சி ஏதோ சிக்கல் பண்ணி இப்போ அதை வந்து மறுபடியும் வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க.
ம்.
இது கண்டிக்கத்தக்கது. ஒரு 10 பேரை, ஒரு 10 தமிழர்களை, தமிழர்கள்னா தமிழர்கள்னு வச்சுங்களேன், வெளியிலேருந்து வந்திருந்தா கூட தமிழர்கள் தானே அவங்க.
ம். ம். ம்.
ஆனாலும் வந்து அந்த தமிழர்களை வாழ வைக்கும் அந்த ஒரு திட்டத்தை வந்து யாரோ வந்து கெடுத்திருக்காங்க. இதை நான் ஆட்சேபிக்கிறேன்.
எடுத்திருக்காங்க. ஆட்சேபிக்கிறேன்.